அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல விருச்சக ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதத்துல உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நிகழப்போகுதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் பாதம், அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள்.
ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், எங்ககிட்ட தரமான பிஜிடிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்குது. With psychology and general knowledge நோட்ஸும் இருக்குது. தேவைப்படுறவங்க ஜாதகம் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். முக்கியமான விஷயம், எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க. மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்ககிட்ட இல்லை.
விருச்சக ராசி அன்பர்களுக்கு மாத துவக்கத்துல உங்க ராசி அதிபதியான செவ்வாய் பாக்கியஸ்தானத்துல நீச்ச நிலையில இருக்கிறது பிரச்சனைக்குரிய அமைப்பு தான். ராசி அதிபதியே நீச்சமானதுனால பெருவாரியான உடல் உபாதைகளை கடந்த காலகட்டங்கள்ல விருச்சக ராசி அன்பர்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. நிச்சயமா அடிக்கடி மருத்துவ செலவுகளை நிறைய பேருக்கு கொடுத்துருக்கும். இப்போ ஜூன் ஆறாம் தேதியிலிருந்து உங்க ராசி அதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறது நல்ல அமைப்பா இருந்தாலும் ஏற்கனவே இங்க கேது சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். கேதுவோட இணைந்த செவ்வாய், ராசி அதிபதியோட இணைந்த கேது, இது அந்த அளவுக்கு சிறப்பை கொடுக்காது. உடல்நல தொந்தரவுகளை சற்று ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். சில நேரங்கள்ல நெகட்டிவ் மைண்ட் செட் கொடுக்கறது, முடிவுகள் எடுக்கும் சமயத்துல சில மனக்குழப்பத்தை கொடுக்கறது, நிதானம் இழந்த அமைப்பு, அதிகப்படியான கோபத்தை ஏற்படுத்துறது, அடுத்தவங்களோட வாக்குவாதங்கள் செய்யக்கூடிய அமைப்பு, இதையெல்லாம் ஏற்படுத்தும். இந்த பீரியட்ல இதிலும் நிதானம் தேவைப்படும். முக்கியமான முடிவுகள் எடுக்கும் சமயத்துல கவனமா சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியம். சுகஸ்தானத்துல ஏற்கனவே ராகு பகவான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். நான்குல இருக்கும் ராகு மன ரீதியான தாக்கத்தை சற்று அதிகமாகவே ஏற்படுத்துவார். மாணவர்களுக்கு கல்வியில சற்று டல்னஸ் கொடுப்பார். தாயோட ஒரு சிலருக்கு வாக்குவாதங்களை ஏற்படுத்துவார். தாயோடைய உடல் ஆரோக்கியத்துல சில தொந்தரவுகளை ஏற்படுத்துவார். வீட்டுக்காக சில மாற்றங்களை செய்ய வைப்பார். வீட்டுக்காக சில செலவுகளை அதிகப்படுத்தி விடுவார். ஒரு சிலர் வீட்டை ஆல்ட்ரேட் பண்றேன்னு புதுசா செலவுகளை இழுத்துப்பாங்க. அதே மாதிரி வண்டி வாகனங்கள் ஒரு சிலருக்கு அடிக்கடி தொந்தரவு கொடுத்து வண்டி வாகனங்களுக்காக செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பு, ரிப்பேர் பண்ணக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தும். ஆனாலும் குருவுடைய பார்வை இந்த ராகுவுக்கு கிடைக்கும் காரணத்தினால எண்ட் ஆஃப் the result உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். தாயோட சின்ன சின்ன மனஸ்தாபங்களை கொடுத்தாலுமே தாய் வழி அனுகூலம் சிறப்பாக கொடுக்கும். தாயோடைய சப்போர்ட் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். தாயோடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். பஞ்சமஸ்தானத்துல தனிச்ச நிலையில சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அந்த பஞ்சமாதிபதியான குருவும் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்துல குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல சில பின்னடைவுகளை ஏற்படுத்தும். காதல் உறவுல இருக்கவங்களுக்கு ஒரு சிலருக்கு பிரேக்கப் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. காதலர்களுக்கிடையே மனஸ்தாபங்களை இந்த காலகட்டம் சற்று அதிகப்படுத்தலாம். பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல சில பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். பூர்வீக சொத்து அதே மாதிரி பாகப்பிரிவினை சம்பந்தமான விஷயங்கள் ட்ரை பண்றீங்கன்னா இப்போ சற்று நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. அதே மாதிரி அங்காளி பங்காளி வகையில உறவுகளோட சில மனஸ்தாபங்களை ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். உறவினர்கள் பெருசா உங்களை புரிஞ்சிக்க மாட்டாங்க. பதவி உயர்வு எதிர்பார்க்கிறவங்களும் இந்த பீரியட்ல சற்று நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. பதவி உயர்வு சார்ந்த வகையில பெரிய அளவுல அனுகூலங்கள் இருக்காது. மனக்குழப்பத்தையும் சற்று இந்த காலகட்டம் அதிகமாகவே ஏற்படுத்தும். அதிகப்படியான சிந்தனைகளை கொடுத்து அதனால மனக்குழப்பத்தை அதிகப்படுத்தும். நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல தூக்கத்தை கெடுக்கும். உங்க ராசி அதிபதியும் அதை தான் இன்டிமேட் பண்றார். நிறைய பேருக்கு தூக்கம் கெடும். அதிகப்படியான சிந்தனைகளை குறைச்சிக்கிட்டு ரிலாக்ஸா தூங்க பாருங்க. ஆரோக்கியமான உணவுப் பொருட்களை உட்கொள்ள பாருங்க. வயிறு சம்பந்தமான உபாதைகள் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கலாம். கண், மூக்கு, காது சம்பந்தமான உபாதைகள் ஒரு சிலருக்கு அதிகரிக்கலாம். ஒரு சிலருக்கு தோல் சம்பந்தமான வியாதிகள் அதிகரிக்கலாம். உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் அக்கறை அவசியம் தேவைப்படும். நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேரத்துக்கு தூங்குங்க. அதே மாதிரி யோகா, மெடிடேஷன் இதெல்லாம் நிறைய பண்ணுங்க. வெளியில உணவுப் பொருட்கள் உட்கொள்வதை தவிர்த்துக்கிட்டு, ஹோட்டல்ல சாப்பிட்றதை தவிர்த்துக்கிட்டு வீட்டிலேயே சமைச்சு ஆரோக்கியமான உணவுப் பொருட்கள் உட்கொள்ள பாருங்க. ஆறாம் பாவகத்துல சுக்கிரன் சஞ்சாரம் செய்யறது ஒரு வகையில நல்ல அமைப்பு. விரயாதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு விரய செலவுகளை சற்று குறைக்கும். அதே மாதிரி தன வருமானத்தை அதிகப்படுத்தும். இருந்தாலும் அதே சுக்கிரன் ஏழாம் பாவகாதிபதி, களத்திரஸ்தானாதிபதி ஆறுல மறைஞ்சு இருக்கிறது சற்று பின்னடைவை ஏற்படுத்தி வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துக்காக மருத்துவ செலவுகள் செய்யக்கூடிய சூழலை கொடுக்கும். அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்றவங்களும் உங்க பார்ட்னர்கள் கிட்ட கவனமா இருந்துக்கோங்க. கணக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல கரெக்டா இருந்துக்கிறது இந்த காலகட்டத்தில் நல்லது. பார்ட்னர்ஷிப் சார்ந்த வகையில சில பிரச்சனைகளை, மனஸ்தாபங்களை இந்த காலகட்டம் ஏற்படுத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே இங்க ஏழாம் இடத்துல சூரியன் சஞ்சாரம் செய்கிறார். ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு புதனும் அஷ்டமஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாக போறார். புதனுடைய சஞ்சாரம் அஷ்டமஸ்தானத்துக்கு சிறப்பு தான். ஏன்னா புதனுடைய ஆட்சி வீடு இது. புதன் மிதுனத்துல அஷ்டமஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்ற நிலையில இங்க சூரியன் இணைவு ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு புதாதித்ய யோகம் உங்களுக்கு விசேஷத்தை கொடுக்கும். மாணவர்களுக்கு கல்வியில ஆர்வத்தை அதிகப்படுத்தும். புதிய விஷயங்களை கத்துக்கணுங்கிற ஆர்வம் பிறக்கும். உயர்கல்வி சார்ந்த மாணவர்களுக்கு படிப்பு சார்ந்த வகையில முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆனாலும் தொழில் ஸ்தானாதிபதி சூரியன் அஷ்டமத்துல மறையிறது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. தொழில் ரீதியா புதிய முயற்சிகள் எடுக்கிறவங்க சற்று நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. புதிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு இது பெஸ்ட் டைம் கிடையாது. புதிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண வேண்டாம். தொழில் அபிவிருத்திக்காக ஒரு சிலர் கடன் வாங்கி தொழில் அபிவிருத்தி பண்ணுவீங்க. தொழில் ரீதியா புதிய ஸ்டெப் எடுப்பீங்க.
ஒரு சிலர் பிஸ்னஸ் வைஸ் இன்வெஸ்ட்மெண்ட் தொழில் ரீதியாக அதிகமாக பண்ணுவீங்க. அதை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது, குறைச்சிக்கிறது நல்லது. பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இந்த பீரியட்ல பெஸ்ட் கிடையாது. தொழில் மாற்றம் சார்ந்த வகையிலையும் இது சிறப்பான காலகட்டம் கிடையாது. தொழில் ரீதியாக எந்த ஒரு ஸ்டெப் எடுக்கிறதா இருந்தாலும் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. இன்னொன்று, சடன் பிளான், சடன் சேஞ்ச் தொழில் ரீதியாக எதுவும் பண்ணாதீங்க. புதிய மாற்றங்களை தொழில் ரீதியாக பண்ணுறது இந்த பீரியட்ல உங்களுக்கு சற்று பின்னடைவை ஏற்படுத்துங்கிறத மனசுல வச்சுக்கணும். ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு தந்தை காரகனான சூரியன் அஷ்டமத்துல மறையிறது தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் சில தொந்தரவுகளை ஏற்படுத்தும். ஆல்வேஸ் குடும்பஸ்தான அதிபதி பஞ்சமாதிபதி அஷ்டமத்துல மறைஞ்சிருக்காரு இல்லையா குரு, குடும்பத்துல சில தொந்தரவுகளை, சண்டை சச்சரவுகளை, மனஸ்தாபங்களை இந்த காலகட்டம் சற்று அதிகரிக்கலாம். குடும்பத்துக்காக அதிகப்படியான செலவுகளை ஏற்படுத்தும். அடுத்தடுத்து செலவுகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்காக அடிக்கடி மருத்துவ செலவுகள் கொடுக்கும். செலவுகள் கையை மீறி போற மாதிரியான ஒரு நிலையை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஒரு அந்யோன்யமான பாண்டிங்கான நிலை இந்த காலகட்டத்தில் இருக்காது. நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த செய்ய சொல்லி குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்கலாம். ஏதாவது ஒரு விஷயம் நீங்க ஸ்டெப் எடுக்க போறீங்க, செய்ய போறீங்க அப்படின்னா அதுக்கு குடும்ப உறுப்பினர்கள் மறுப்பு தெரிவிக்கலாம், தடையை உண்டாக்கலாம். அதே மாதிரி உங்க பேச்சுனால சில பிரச்சனைகளை இந்த காலகட்டத்தில் ஃபேஸ் பண்ணுவீங்க. நீங்க நல்லதுக்கு சொன்னா கூட அதை மற்றவங்க தப்பா புரிஞ்சுக்கிறது, இல்லை நீங்க பேசின விஷயங்களை உங்களுக்கு எதிராகவே திருப்பி விடுறது, இந்த மாதிரி நிலை இருக்கும். சில நேரங்களில் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம போகலாம். அதனால யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. மற்றவங்களுக்காக எதுவும் முன்னின்னு ஒரு விஷயத்த செய்ய வேண்டாம். நண்பர்கள் சார்ந்த வகையிலையும் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. புதிய உறவுகள்கிட்டையும் நிதானம், கவனம் இந்த காலகட்டத்தில் அவசியம் தேவை. முக்கிய முடிவுகள் எடுக்கும் போதும் நிதானம் தேவை. இந்த காலகட்டத்தில் வரும் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கோங்க. ஆனால் ஒரு முறைக்கு இருமுறை எந்த முடிவுகள் எடுக்கிறதா இருந்தாலும் கவனம் அவசியம் தேவைப்படும். பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் பிள்ளைகளுடைய நடவடிக்கையிலும் சற்று கூடுதல் அக்கறை பெற்றோர்களுக்கு அவசியம் இந்த காலகட்டத்தில் தேவைப்படும். வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது இருபது சதவீதம் தான் உங்கள் வாழ்க்கையில் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்கள் சுயஜாதகப்படி தான் வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.